எல்லாருக்கும் வணக்கம். நாம எல்லாரும் வெற்றினா ஏதோ ஒரு பெரிய விஷயம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில அதோட ரகசியம் எங்க இருக்கு தெரியுமா? நம்ம ஒவ்வொரு நாளும் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள்ல தான். வாங்க, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரேக் கிடைக்காதா, ஒரு பெரிய சான்ஸ் வராதான்னு காத்துட்டு இருக்கீங்களா? நம்மள பல பேர் அப்படிதான் ஏதோ ஒரு மேஜிக் நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உண்மையான மாற்றம் அப்படி திடீர்னு வர்றதில்ல.
சரி, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பெரிய செயல்கள், அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்கிறது, திடீர்னு வர்ற இன்ஸ்பிரேஷன், இது ஒரு வகை. இன்னொரு பக்கம் நாம தினமும் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள், தொடர்ச்சியான முயற்சி, இது இன்னொரு வகை. நாம பொதுவா முதல் வகையை தான் வெற்றின்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆனா நிஜம் என்னன்னா நம்ம எதிர்காலத்தை உருவாக்குறது ரெண்டாவது வகை தான். அதாவது தினமும் நாம என்ன செய்யறோங்கிறது தான்.
இந்த என்றாவது ஒரு நாள் பாத்துக்கலாம்ங்கிற எண்ணம் இருக்கே, அது ரொம்ப ஆபத்தானது. நம்மள பல பேரு ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். என் கையில எதுவும் இல்ல, விதி இப்படிதான் இருக்குன்னு சாக்கு போக்கு சொல்லி எந்த மாற்றத்தையும் ஏத்துக்க மாட்டோம். இப்படி இருந்தா என்னாகும்? நம்ம வளர்ச்சி அப்படியே நின்னுடும், ஒரே இடத்துல தேங்கி போயிடுவோம்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு இந்த நாள் மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நீங்க இன்னைக்கு என்ன செய்றீங்களோ அதுதான் உங்க நாளைக்கு என்னவாக போகுதுன்னு தீர்மானிக்குது. அந்த சக்தி உங்க கையில தான் இருக்கு. நேத்து என்னாச்சு, நாளைக்கு என்ன ஆகுமோன்னு கவலைப்படுறதை விட்டுட்டு இன்னைக்குல கவனம் வச்சா போதும், உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல் உங்க கைக்கு வந்துரும்.
ஒரு நாளை சூப்பரா மாத்தணும்னா அதுக்கு ஒரு வலுவான ஃபவுண்டேஷன் வேணும். அதுக்கு மூணே மூணு விஷயம் தான் தேவை. முதல்ல டிசிப்ளின், அதாவது சரியானதை செய்யறது. ரெண்டாவது கன்சிஸ்டன்சி, அதாவது அதையே தினமும் செய்யறது. மூணாவது தெளிவான முடிவுகள் எடுக்கிறது. நம்ம பாதை எதுன்னு சரியா தெரிஞ்சுக்க இது ரொம்ப முக்கியம்.
சரி, இது எல்லாத்துக்கும் முதல் படி எது தெரியுமா? நம்மளோட மனசு தான். நம்மளோட மனப்பான்மை, நம்மளோட ஆட்டிடியூட். நீங்க பாசிட்டிவா இருந்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு வர்ற பிரச்சனை கூட ஒரு வாய்ப்பா தெரியும். உங்களுக்கான சாத்தியங்கள் தானா விரிவடையும்.
சரி, ஒருவேளை நெகட்டிவ் மனநிலையில இருந்தா அதை எப்படி மாத்துறது? முதல்ல உங்க மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு கவனிங்க. என்னால முடியாது மாதிரி எண்ணங்கள் வந்தா அதை அப்படியே ஏத்துக்காதீங்க. இது நிஜம்தானான்னு உங்களையே கேள்வி கேளுங்க. அப்புறம் உங்களை சுத்தி பாசிட்டிவான ஆட்களை வச்சுக்கோங்க. மெதுவா உங்க எண்ணங்களை சரி பண்ண ஆரம்பிங்க.
உங்களுக்கு சிக்மண்ட் ஃப்ராய்ட் தெரியும் இல்லையா? சைக்காலஜியோட தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் எவ்ளோ பெரிய சாதனையாளர். ஆனா அவரோட வாழ்க்கையில அவர் ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்தது இல்லையா? காரணம் அவரோட நெகட்டிவ் மனப்பான்மை. அவரோட திறமையே அவரோட மனப்பான்மை மறைச்சிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? திறமை மட்டும் பத்தாது, நம்ம மனசும் சரியா இருக்கணும்.
மனச சரி பண்ணியாச்சு. அடுத்து நம்மளோட செயல்கள், அதாவது நம்மளோட ப்ரையாரிட்டிஸ். ஒரு கேள்வி கேக்குறேன், பணத்தை விட நேரம் ஏன் ரொம்ப முக்கியம்னு சொல்றோம்? யோசிச்சு பாருங்க. ஏன்னா நம்ம நேரத்தை எதுக்கு செலவு பண்றோங்கிறதான் நம்ம வெற்றி பாதையை தீர்மானிக்க போகுது.
இதுக்கு 80-20 ரூல்னு ஒரு சூப்பரான கான்செப்ட் இருக்கு. அதாவது நம்ம செய்யற 20% முக்கியமான வேலைகள் தான் நமக்கு 80% ரிசல்ட்டை கொடுக்குமா. யோசிச்சு பாருங்க, மீதி 80% வேலைகள் வெறும் 20% ரிசல்ட் தான் கொடுக்குது. அப்போ நாம எதுல கவனம் செலுத்தணும்னு தெளிவா புரியுது இல்லையா?
ஹோவர்ட் ஹியூஸ் ஒரு மாபெரும் மேதை, பயங்கரமான கண்டுபிடிப்பாளர். ஆனா அவரால சின்ன சின்ன முடிவு கூட எடுக்க முடியல. யாரையுமே நம்பல. எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு பிரிச்சு பார்க்க தெரியல. இதனால என்னாச்சு? அவரோட பிரில்லியன்ட் கெரியரே வீணா போச்சு. இதுலேருந்து நமக்கு என்ன பாடம்? நம்ம ஆற்றலை சரியான இடத்துல பயன்படுத்தணும். சரி, இப்ப நம்ம வாழ்க்கையோட அடித்தளத்தை பத்தி பேசலாம். ஒரு கட்டிடம் நிக்கணும்னா தூண்கள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க 3 தூண்கள் ரொம்ப முக்கியம். நம்ம ஆரோக்கியம், நம்ம குடும்பம், அப்புறம் நம்மளோட பொருளாதாரம். வாங்க இதை ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த விஷயங்களை சொல்றாரே ஜான் சி மேக்ஸ்வெல். அவரோட வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. வருஷ கணக்கா அவரோட ஹெல்த் அவர் கண்டுக்கவே இல்ல. முடிவு ஹார்ட் அட்டாக். அந்த அனுபவத்துக்கு அப்புறம் தான் அவர் ஒன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, ஆரோக்கியம் போனதுக்கு அப்புறம் அதை திரும்ப கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனா சின்ன சின்ன பழக்கங்கள் மூலமா அதை மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வெற்றினா என்ன? நிறைய பணம் சம்பாதிக்கிறதா, பெரிய பதவியா, புகழா, இல்ல வேற ஏதாச்சும் இருக்கா? உங்களோட பதில் என்னவா இருந்தாலும் சரி, இப்ப நாம பார்க்க போற 2 கதைகள் உங்களை யோசிக்க வைக்கும்.
கேரன் ஹியூஸ் அமெரிக்கா ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ்ஷோட டாப் அட்வைசர். வாஷிங்டன்லயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட்ல இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் அவங்க அந்த வேலையை விட்டுட்டு டெக்சாஸ்ல இருக்கிற அவங்க குடும்பத்துக்கிட்டே திரும்பி போயிட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கரியரை விட குடும்பம் தான் உண்மையான வெற்றின்னு அவங்க உணர்ந்தாங்க. அவங்க வெற்றிக்கான அர்த்தத்தையே மாட்டிட்டாங்க.
அடுத்து சூஸ் ஆர்ம்னோட கதை. இது இன்னும் பவர்ஃபுல். ஒரு மோசடியில தன்னோட மொத்த சேமிப்பான $50,000 இழந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல நாம இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? ஆனா அவங்க உடைஞ்சு போகல. ஃபினான்ஸ் பத்தி கத்துக்கிட்டு ஒரு பெரிய நிதி ஆலோசகரா ஆனாங்க. அதுக்கப்புறமும் ஒரு தடவை எல்லாத்தையும் இழந்தாங்க. அப்பவும் அவங்க விடல. தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வரணும்னு நமக்கு கத்துக் கொடுத்து மத்தவங்களுக்கு உதவுறதையே அவங்க வாழ்க்கையோட நோக்கமா மாத்திக்கிட்டாங்க.
சோ இதுல இருந்து என்ன புரியுது? நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு கேன்வாஸ் மாதிரி. அதை ஒரு தலை சிறந்த ஓவியமா மாத்துற பிரஷ் நம்ம கையில தான் இருக்கு. அதை எப்ப பயன்படுத்த போறோம், எப்படி பயன்படுத்த போறோம்னு முடிவு பண்ண வேண்டியது நாம தான். இன்னைக்கே அதை ஆரம்பிக்கலாமே.
சரி, நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை வேகமா பாத்துடலாம். உங்க திறமையை விட உங்க மனப்பான்மை தான் முக்கியம். பணத்தை விட நேரம் மதிப்பு மிக்கது. ஆரோக்கியத்தை இழக்கிறதுக்கு முன்னாடி அதை காப்பாத்துறது சுலபம். உண்மையான வெற்றிக்கு குடும்பத்தோட அன்பும் அவசியம். உங்க சிந்தனை தான் உங்களுக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். கடைசியா எப்போவாச்சும் வர மோட்டிவேஷனை விட தினமும் இருக்கிற டிசிப்ளின் தான் ஜெயிக்கும்.
இன்னைக்கு இந்த நாள் உங்க கையில இருக்கு. இது உங்களோட மாஸ்டர் பீஸ். நீங்க இதுல என்ன வரைய போறீங்க? உங்க எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கு இன்னைக்கு நீங்க எடுக்க போற அந்த முதல் சின்ன முடிவு என்ன? அந்த சக்தி உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களோட தினசரி தேர்வுகள்ல தான் இருக்கு.